கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத வசனம் சங்கீதம் ஒன்பது ஒன்பது. சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமானவர், நெருக்கப்படுகிற காலங்களில் அவரே தஞ்சமானவர். நாம் சிறுமைப்படும் போது கர்த்தர் நமக்கு அடைக்கலமாய் இருக்கிறார். நாம் நெருக்கப்படுகிற காலங்களில் அவரே நமக்கு தஞ்சமாய் இருக்கிறார். சங்கீதம் இருபத்தி ஐந்து பதினாறிலே வாசிக்கிறோம். நான் தனித்தவனும் சிறுமைப்படுகிறவனுமாயிருக்கிறேன் என்று தாவீது சொல்லுகிறார். தாவீது சிறுமைப்பட்ட நேரத்திலே தாவீதின் மேல் கர்த்தர் நினைவாயிருந்தார். தாவீதின் சிறுமையிலே கர்த்தருடைய வசனம் தாவீதுக்கு ஆறுதலாயிருந்தது. தாவீது சிறுமைப்பட்ட நேரத்திலே கர்த்தர் தாவீதுக்கு அடைக்கலமாயிருந்தார். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே நாம் தனித்திருக்கும் பொழுது, நாம் சிறுமைப்பட்டவர்களாய் இருக்கும் பொழுது அவருடைய வார்த்தை நமக்கு ஆறுதலாய் இருக்கிறது. கர்த்தர் நம்மேல் நினைவாய் இருக்கிறார். நம்முடைய சிறுமையிலே மனிதர்கள் நம்மை மறந்து போகலாம், ஆனால் கர்த்தரோ நம்மேல் நினைவாய் இருக்கிறார். சிறுமைப்பட்ட நமக்கு அவர் அடைக்கலமானவராய் இருக்கிறார். நாம் எந்த பிரச்சனைகளால் சிறுமைப்பட்டிருந்தாலும் அவரே நமக்கு அடைக்கலமாய் இருக்கிறார். ஒன்று சாமுவேல் ஒன்று பதினொன்றிலே வாசிக்கிறோம். அன்னாளின் சிறுமையை கண்ணோக்கி பார்த்து அவளை மறவாமல் நினைத்தருளி அவளுக்கு சாமுவேலை கர்த்தர் கொடுத்தார். அன்னாள் சிறுமைப்பட்ட பொழுது ஆண்டுடைய சமூகத்திலே தன் இருதயத்தை ஊற்றினாள். அவரிடத்திலே ஜெபித்த போது அன்னாளுக்கு தேவன் அடைக்கலமாய் இருந்தார். அவளுடைய சிறுமையை அவர் கண்ணோக்கி பார்த்தார். அவளை நினைத்தருளி அவளுடைய வாழ்க்கையில் அற்புதங்களை செய்தார். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே நாம் சிறுமைப்படும் போது நாம் ஆண்டுடைய சமூகத்தில் இருதயத்தை ஊற்றி ஜெபிக்க வேண்டும். அப்போது ஆண்டவர் நமக்கு அடைக்கலமாய் இருக்கிறார். நம்முடைய கூப்பிடுதலை மறவாமல் நினைத்தருளி நம்முடைய வாழ்க்கையில் அற்புதங்களை செய்கிறவராயிருக்கிறார். எரேமியா பதினைந்து பதினொன்றிலே வாசிக்கிறோம். நம்முடைய நெருக்கத்தின் காலத்திலே நமக்காக சகாயம் செய்கிறவராயிருக்கிறார். ஒன்று சாமுவேல் முப்பது ஆறிலே வாசிக்கிறோம். தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான் என்று. அமலேக்கியர் சிக்லாகை கொள்ளையடித்து அதை அக்கினியால் சுட்டெரித்து அங்கிருந்த சிறியவர்கள் பெரியவர்களை சிறைப்பிடித்து தாவீதின் மனைவிகளையும் அவன் குமாரர் குமாரத்திகளையும் சிறைப்பிடித்து கொண்டு போனார்கள். தாவீது கர்த்தருக்கு முன்பாக நெருக்கத்தை அறிக்கையிட்டான்.
ஒன்று சாமுவேல் முப்பது பதினெட்டு பத்தொன்பதிலே வாசிக்கிறோம். அமலேக்கியர் பிடித்து கொண்டு போன எல்லாவற்றையும் தன்னுடைய இரண்டு மனைவிகளையும் தாவீது விடுவித்தான். அவர்கள் கொள்ளையாடி கொண்டு போன எல்லாவற்றிலும் சிறியதிலும் பெரியதிலும் குமாரரிலும் குமாரத்திகளிலும் ஒன்றும் குறைபடாமல் எல்லாவற்றையும் தாவீது திருப்பிக் கொண்டான். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே நாம் நெருக்கப்படும் போது கர்த்தர் எல்லா நெருக்கத்தையும் நீக்கி நம்மை விடுவிக்கிறவராயிருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் நெருக்கப்படுகிற நாட்களில் ஒன்றும் குறைபடாமல் எல்லாவற்றையும் திருப்பிக் கொள்ள தேவன் நமக்கு உதவி செய்கிறவராயிருக்கிறார். ரெண்டு கொரிந்தியர் நான்கு எட்டிலே வாசிக்கிறோம், எப்பக்கம் நெருக்கப்பட்டாலும் நாங்கள் ஒடுங்கி போகிறதில்லை என்று. ஆம் பிரியமானவர்களே, நாம் எப்பக்கம் நெருக்கப்பட்டாலும் நாம் ஒடுங்கி போகாமல் அவரே நமக்கு தஞ்சமாய் இருக்கிறார். சங்கீதம் ஒன்பது ஒன்பதிலே வாசிக்கிறோம், சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமானவர், நெருக்கப்படுகிற காலங்களில் அவரே தஞ்சமானவர். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.